இங்கே பாண்டியனோட மாமா வந்துட்டு அரசியை பொண்ணு கேட்கவும் அதை கேட்டு பாண்டியன் பார்த்தீங்கன்னா, நீங்கள் கேட்டது வந்துட்டு எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது, ஆனால் வந்துட்டு அரசியை படிச்சுட்டு இருக்காளே அப்படின்னு சொல்கிறாங்க. படிக்கட்டும், ஒன்றும் அவசரம் இல்லை, படிப்பெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், இப்போதைக்கு வந்துட்டு நம்ம நிச்சயம் மட்டும் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை கேட்ட பாண்டியன் பார்த்தீங்கன்னா அப்படியே செந்தில பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர் யோசிக்கிறாரு, என்ன உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா மாப்பிள்ள அப்படிங்கவும், இல்லை அரசியை வந்துட்டு நான் வந்துட்டு ரொம்ப பெரிய படிப்பெல்லாம் படிக்க வைக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறேன். ஏன்னா அவன் நல்லா படிக்கிற புள்ள, அது மட்டும் இல்லாமல் அவன் நல்லபடியாக படித்து நல்லா பெரிய படிப்பெல்லாம் படித்து நல்லா வேலைக்கு போகணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன். எப்படி வந்துட்டு அதெல்லாம் படித்து முடிக்கிறதுக்கு ஒரு 4-5 வருஷமாக தான் ஆகும் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு அவங்க மாமாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. நீங்கள் வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க மாமா, நான் வந்துட்டு உங்கள் பையனுக்கு வந்துட்டு அரசியை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எண்ணமெல்லாம் எனக்கு கிடையாது. எனக்கு வந்துட்டு சொந்த பந்தமே இல்லாமல் இருந்த அப்போ நீங்களும் அக்காவும் கிடைச்சது எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது உங்கள் வீட்டுக்கு வந்துட்டு என் பொண்ணை வந்து கட்டி கொடுக்குற எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் என்ன பண்ணுறது மாமா, 4-5 வருஷம் ஆகும், படிப்பு முடிக்கிற வரைக்கும் நீங்கள் வந்துட்டு உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணாமல் இருக்க முடியுமா? அதான் மாமா நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் சூழ்நிலையை புரிஞ்சுக்கோங்க, என்னை வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு அவங்க மாமா இருந்துட்டு, புரியுது மாப்பிள்ளை புரியுது, என்ன அரசியை வந்துட்டு நம்ம வீட்டு மருமகள் ஆக்கிக்கல அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அக்கா தான் வந்து ரொம்ப ஆசைப்பட்டா. இப்போ பாண்டியத்துக்கு நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க மாமா, கண்டிப்பாக வந்துட்டு உங்கள் பையனுக்கு ஒரு நல்ல வரன் கிடைக்கும், நானும் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சவங்களுக்கெல்லாம் சொல்லி வைக்கிறேன், கண்டிப்பாக வந்துட்டு நல்லா பொண்ணாக பார்த்து நானும் சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. அதை கேட்டால் அவங்க மாமா வந்துட்டு ஆ சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு, இருந்தாலும் வந்துட்டு பொட்டை பிள்ளைகளெல்லாம் வந்துட்டு சீக்கிரம் எப்படா கட்டி கொடுப்போம் அப்படின்னு தான் வந்துட்டு பெற்றவங்க நினைப்பாங்க. ஆனால் வந்துட்டு நீ வந்து படிக்க வைக்கணும், அதுவும் வந்துட்டு மேல் படிப்பெல்லாம் படிக்க வைக்கணும்னு சொல்லி நினைக்கிற, அதை நினச்சி எனக்கு பெருமையாக தான் இருக்குது. இருந்தாலும் வந்துட்டு பொட்டை பிள்ளை வச்சிருக்கிறவங்க வந்துட்டு எந்நேரம் பார்த்தாலும் வயிற்றுல நெருப்பு கட்டிட்டு இருக்க மாதிரி வந்துட்டு கருக்கு கருக்குன்னு இருப்பாங்க, ஒவ்வொரு நிமிஷமும் பயந்து பயந்து இருப்பாங்க. ஆனால் வந்துட்டு உனக்கு அந்த பயமே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அவங்க மாமா இப்படி கேட்கவும் அதை கேட்ட பாண்டியன் பார்த்தீங்கன்னா சிரிச்சுட்டு, எனக்கெல்லாம் வந்துட்டு அந்த பயம் இல்லை மாமா, ஏன்னா என்னோட பொண்ணு அரசி வந்துட்டு தங்கமான பொண்ணு, ரொம்பவே நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ செந்தில் இருந்துட்டு, ஆமாங்க என் தங்கச்சி வந்துட்டு ரொம்பவே பொறுப்பான பொண்ணு, நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்துட்டு அவள் எந்த தப்பான வழியிலையும் போக மாட்டா, எந்த தப்பு தண்டாவுமெல்லாம் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லவும், இல்லைப்பா நான் அந்த மாதிரி சொல்ல வரல, இப்போ இருக்க பசங்கள்லாம் வந்துட்டு நம்ம தான் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லவும், ஆ நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, ஆனால் வந்துட்டு எங்கள் தங்கச்சி வந்துட்டு ரொம்பவே நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ பாண்டியன் இருந்துட்டு, ஆமாம் மாமா, இப்போ வரைக்கும் வந்துட்டு அரசினால இந்த வீட்டில் வந்து எந்த பிரச்சனையும் வந்ததே கிடையாது, அவள் எப்பவுமே வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் பேச்சு கேட்டு தான் நடந்துக்குவா, நான் வந்துட்டு என் பொண்ணை வந்து அந்த மாதிரி தான் வளர்த்திருக்கேன், ரொம்ப பொறுப்பான பொண்ணு மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இவங்க இப்படி பேசிகிட்டு இருக்கவோ இங்கே சரவணன் பார்த்தீங்கன்னா அவர் கூட வேலை செய்கிறவரை கூட்டிகிட்டு அந்த தேட்டர் ஓனர் வீட்டுக்கு தான் வந்திருப்பாரு. அப்போ அங்கெல்லாம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வெளியில் வரவோ, என்னப்பா இது அரை மணி நேரத்தில் வந்துட்டு வேலை முடிஞ்சிடும்னு பார்த்தா எப்படி 3 மணி நேரம் ஆயிருச்சு. அந்த டிசைனர் பாரு செஞ்ச தப்பை வந்து ஒத்துக்காம என்னமோ தாட்டு புடுன்னு சொல்லி இங்கிலீஷில் பேசுகிறான், கொஞ்சம் கூட வந்துட்டு புரிஞ்சுக்காம பாரு இப்போ நம்ம கிட்ட வேலை வாங்கிட்டான், நம்ம அரை மணி நேரத்தில் வேலையை முடிச்சுட்டு போயிடலான்னு பார்த்தா இப்போ பாரு 3 மணி நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவர் வந்துட்டு, ஆமாண்ணா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, நீங்கள் மறுபடியும் வந்துட்டு கடைக்கு வந்துட்டு அக்கௌண்ட்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்காதீங்க, நீங்கள் நேராக வீட்டுக்கு கிளம்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சரவணன் வந்துட்டு, சரி ரொம்ப டயர்டாக இருக்குது, பக்கத்தில் ஒரு டீ குடிச்சிட்டு போகலாமா பாரு அங்கே இருக்குது அப்படின்னு சொல்லவும், சரி வாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் இங்கே வந்து டீ குடிச்சிட்டு நிற்கிறாங்க. அந்த நேரம் இங்கே தேட்டரில் படம் முடிஞ்சு எல்லாரும் வெளியில் வந்துட்டு இருக்காங்க. அதில் 2 லவர்ஸ் பார்த்தீங்கன்னா வெளியில் வரவும் அதை பார்த்துட்டு சரவணன், அங்கே பாருங்கண்ணே அந்த பையனுக்கு ஒரு 20 வயசு இருக்குது, அந்த பொண்ணுக்கு என்ன ஒரு 18-19 வயசு இருக்குமா, எப்படி வந்துட்டு ஜோடியாக வந்திருக்குதுக்கு பாரு, அதை கேட்டால் அவர் வந்துட்டு, ஆமாப்பா நீ கூட வந்துட்டு ஒரு பொண்ணை லவ் பண்ணேன்னு சொல்லி சொன்னே இல்லை, அந்த பொண்ணை வந்துட்டு இந்த மாதிரி சினிமாக்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்டால் சரவணன், ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சும்மா தூரத்துல இருந்து அந்த பொண்ணை பார்த்துருக்க மட்டும் தான் செஞ்சிருக்கேன், மற்றபடி வெளியிலலாம் எங்கேயும் இப்படி கூட்டிகிட்டுலாம் போனதில்லை அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா டீ குடிச்சிட்டு, சரிண்ணா வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் வேணா வாங்கி சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அரசியும் குமரவேலும் தேட்டரை விட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்தவங்க என்ன அரசி படம் வந்துட்டு நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கவோ இங்கே அரசி பார்த்தீங்கன்னா சுற்றி முற்றி தேடிட்டு இருக்காங்க. என்ன அரசி என்ன பார்த்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு குமரவேல். இல்லை அத்தை வரேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்கல்ல அப்படிங்கவும், அதை தான் அவங்க தலைவலின்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அவங்க ரெஸ்ட் எடுக்கட்டும், அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம், நானே கொண்டு போய் உன்னை வீட்டில் விட்டுறேன் அப்படின்னு சொல்லவும், ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவங்க வரட்டும், நான் அவங்க கூடயே சேர்ந்து போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஏன் அரசி இப்படி சொல்கிற, நீ வந்துட்டு படத்துக்கு வந்தது நான் எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்க தெரியுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஆமாம் நீங்கள் சந்தோஷமா இருந்தீங்க, நான் வந்து தேட்டருக்குள்ளே உட்காந்துட்டு இருக்க ஒவ்வொரு நிமிஷமும் வந்துட்டு உசுரை கையில் பிடிச்சிட்டு தான் இருந்தேன், யாராவது எங்கேயாவது பார்த்துடுவாங்களோ அப்படின்னு சொல்லி பயந்துட்டே தான் இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ குமரவேல் வந்துட்டு அதான் படம் பார்த்துட்டு வந்துட்டுமில்ல, இன்னும் உனக்கு என்ன பயம், சரி வா நம்ம ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு சொல்லவும், வா அரசி அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல இந்த முக்காடு எடு அப்படின்னு சொல்லிட்டு தலையில் பார்த்தீங்கன்னா ஷால் சுற்றி இருப்பாங்க, அதை எடுத்து விட்டுட்டு வா நம்ம ஃபோட்டோ எடுக்கலாம் செல்ஃபி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டு இருக்காங்க. அப்புறம் எடுத்து முடிச்சுட்டு இங்கே பாரு நல்லா வந்திருக்குதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்கே சரவணன் பார்த்தீங்கன்னா டீயை குடிச்சிட்டு இப்படி சரவணன் திரும்பவோ இங்கே குமரவேலை பார்த்துறாரு. இவன் என்ன இங்கே பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. அரசி பார்த்தீங்கன்னா குமரவேலை பார்த்து திரும்பி நின்றுட்டு இருக்கவோ இங்கே அரசி வந்துட்டு பேக் போஸ்ட் தான் தெரியுது, அதனால் அவருக்கு தெரியல. அப்போ அவங்க ஃப்ரெண்டு கிட்ட பாருங்கண்ணா அங்கே நிற்கிறான் பாருங்க, அதான் எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் ஒருத்தன் இருக்கான்னு சொன்னான்ல, அவன் தான் தேட்டருக்கு வந்திருக்கான் பார்க்குது அப்படின்னு சொல்லவும், ஆமாப்பா யாரோ ஒரு பொண்ணை வேற கூட்டிகிட்டு வந்திருக்கான், அவனோட லவ்வரா என்னவோ அப்படின்னு சொல்லவும், ஆமாம் இந்த மூஞ்சியெல்லாம் வந்துட்டு யாருன்னா லவ் பண்ணுவாங்க, இவனே வந்துட்டு ஒரு பொறுக்கி பையன், இவனையெல்லாம் ஒரு பொண்ணு லவ் பண்ணுதுன்னா கண்டிப்பாக அந்த பொண்ணு நல்ல பொண்ணாவா இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு. அதை கேட்டால் அவர் வந்துட்டு, ஆமாப்பா நீ சொல்றது சரிதா, இந்த காலத்துல எல்லாம் வந்துட்டு நல்ல பசங்களை வந்துட்டு பிள்ளைங்க எங்கே லவ் பண்றாங்க, கேடு கெட்ட பையங்களை தான் வந்துட்டு நம்பி ஏமாந்து போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. கரெக்டாக அந்த நேரம் பார்த்தீங்கன்னா அரசி எங்கே மறுபடியும் யாராவது பார்க்குறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் சுற்றி திரும்பி பார்க்குறாங்க. அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா சரவணன் அரசியை பார்த்துறாரு. பார்த்துட்டு அவருக்கு ஒரு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன அரசி எப்படி இவன் கூட அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு ஒரு மாதிரி ஒரு ரொம்ப நேரம் வந்துட்டு அரசியே பார்த்துட்டு இருக்காரு. நடுக்கத்தில் வந்துட்டு ஒரு கண்ணெல்லாம் கலங்கிடுது, கையெல்லாம் நடுங்குது. டீ கப்பை கூட பார்த்தீங்கன்னா வந்துட்டு கசக்கி கீழே போட்டுறாரு. அதுக்கப்புறம் கண்ணில் தண்ணியே வந்துடுது. அவர் பக்கத்தில் அவர் நிற்கிறத பார்த்துட்டு உடனே கண்ணெல்லாம் தொடச்சிட்டு, அண்ணா நீங்கள் வந்துட்டு கிளம்புங்க, நான் அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னப்பா என்னாச்சுவா, நம்ம ரெண்டு பேரும் ஒட்டுக்காவே போகலாம் அப்படின்னு சொல்லவும், இல்லைண்ணா நீங்கள் கிளம்புங்க, எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனுப்பி வைக்கிறாரு. இங்கே சரவணனால வந்துட்டு நம்பவே முடியல, அரசியா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டு ரொம்ப கோவமாக இங்கே வராரு. இவங்க என்னடானா செல்ஃபி எடுத்துட்டு அதை பார்த்து ரசிச்சுட்டு நிற்கவும் பக்கத்தில் வந்த சரவணன் பார்த்தீங்கன்னா அரசி அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாரு. சத்தம் கேட்டு குமரவேலு அரசியை திரும்பி பார்த்துட்டு சரவணன் பார்த்துட்டு ரெண்டு பேருமே பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏ அரசு, இவன் கூட நீ என்ன பண்ணிட்டு இருக்க, நீ எப்படி இவன் கூட இங்கே வந்த, அப்போ வந்துட்டு வீட்டில் வந்துட்டு காலேஜுக்கு போகிறேன் அம்மாட்ட போய் சொல்லிட்டு இவன் கூட தான் வந்து ஊர் சுற்றிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே அரசியோ பயங்கரமாக பயந்துட்டு, அண்ணா அது இல்லைண்ணா அது இல்லைண்ணா அப்படின்னு சொல்லவும், சி வாயை மூடு, உனக்கு என்ன பைத்தியமாக பிடிச்சிருக்குது, போயும் போய் வந்து இவன் கூட வந்து நின்று பேசிகிட்டு இருக்க, இதில் செல்ஃபி வேறு எடுத்து பார்த்துட்டு இருக்கீங்களா, என்ன அரசி உனக்கு ஏன் வந்துட்டு மூளை இது குழம்பி போயிடுச்சா, நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லி தெளிவாக தெரிஞ்சுதான் பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி கத்துறாரு. இங்கே அரசியோ பயங்கரமாக அழுதுட்டு, அது வந்துண்ணா அது வந்துண்ணா அப்படின்னு சொல்லவும், சி நீ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு குமரவேலோட சட்டையை பிடிச்சி, டேய் என்னடா நடக்குது இங்கே, எதுக்குடா வந்துட்டு என் தங்கச்சி இங்கே கூட்டிகிட்டு வந்த, என்ன சொல்லி ஏமாத்தி என் தங்கச்சி இங்கே கூட்டிகிட்டு வந்த, சொல்லுடா சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி இருக்கிறாரு. இங்கே குமரவேல் வந்துட்டு இல்லை மச்சான் அது வந்து அப்படின்னு சொல்லுவான். என்னது மச்சான், நான் யாருக்கு யாருடா மச்சாச்சி, வாயை மூடு அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. அப்போவே குமரவேல் வந்துட்டு இல்லை மச்சான் நான் சொல்கிறத கேளுங்க அப்படின்னு சொல்லவும் திரும்ப திரும்ப மச்சான் மச்சான்னு சொல்லிட்டு இருக்கியாடா அப்படின்னு சொல்லிட்டு போட்டு அடி அடின்னு அடிக்கிறாரு. ஏன் மச்சான் நான் சொல்கிறத புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க அப்படிங்கவும் இங்கே அரசியும் அழுதுட்டு அண்ணா விடுங்கண்ணா விடுங்கண்ணா அப்படின்னு சொல்கிறாங்க. சீ நீ பேசாம இரு, வாயை மூடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுடா என்ன சொல்லுடா என் தங்கச்சி வந்து ஏமாத்திட்டு வந்த அப்படிங்கவும், இல்லை நான் வந்துட்டு உங்கள் தங்கச்சி ஏமாத்தலாம் இல்லை, நான் சொல்கிறத கொஞ்சம் கேளுங்க, நானும் அரசியும் வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை கேட்டு இங்கே சரவணனுக்கோ பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுது. உடனே அரசியை திரும்பி பார்க்கவும் இங்கே அரசி பார்த்தீங்கன்னா பேசாமல் தலை குனிஞ்சிட்டு அழுதுட்டு இருக்காங்க. இருந்தாலும் சரவணனால நம்பவே முடியல. டேய் என்னடா பொய் சொல்கிற, என் தங்கச்சி போய் உன்னை லவ் பண்ணுறாளா, என்னடா வந்துட்டு பொய் சொல்லி ஏமாத்துறியாடா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து வச்சு சாத்து சாத்துன்னு சாத்துறாரு. இங்கே படம் முடிஞ்சு வந்துட்டு இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் சுற்றி நின்றுட்டு ஏன்பா என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தடுக்கிறாங்க. இருந்தாலும் சரவணன் பார்த்தீங்கன்னா குமரவேலை போட்டு இழுத்து வச்சு சாத்து சாத்துன்னு சாத்துறாரு. அப்பவும் குமரவேல் இருந்துட்டு நான் சொல்றதை கேளுங்க மச்சான், நான் வந்துட்டு உன் தங்கச்சியை ஒன்றும் ஏமாத்தல, நாங்கள் ரெண்டு பேரும் வந்துட்டு உண்மையாக நேசிக்கிறோம், ஏன் ரெண்டு பேரும் வந்துட்டு லவ் பண்ணுறவங்க தேட்டருக்கு வரக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதை கேட்ட சரவணன் கோவப்பட்டுட்டு மறுபடியும் போட்டு இழுத்து வச்சு அடிக்கவும் இங்கே எல்லாரும் பார்த்தீங்கன்னா தடுக்கிறாங்க. இங்கே அரசியும் அண்ணா விடுங்கண்ணா விடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அதெல்லாம் கண்டுக்காத சரவணன் பார்த்தீங்கன்னா டேய் எதுக்குடா வந்துட்டு இப்படி போய் சொல்கிற, ஏன் தங்கச்சி வந்துட்டு உன்னை லவ் பண்ணுறாளா? ஐயோ நிஜமாக தான் மச்சான் சொல்கிறேன், நாங்கள் ரெண்டு பேருமே வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கிறோம், நான் இதுக்கு மச்சான் வந்து உங்ககிட்ட போய் சொல்ல போகிறேன் அப்படிங்கவும் திரும்ப திரும்ப மச்சான்னு சொன்னேன்னா அப்புறம் பரடா வாயை உடச்சிருவேன் அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாரு. இங்கே அரசியோ அண்ணா ப்ளீஸ்ண்ணா அடிக்காதீங்கண்ணா அடிக்காதீங்கண்ணா அப்படின்னு சொல்லவும் இங்கே சரவணனுக்கு ஒரே குழப்பமா இருக்குது, யார் சொல்கிறது உண்மை பொய்ன்னு சொல்லிட்டு டேய் மரியாதையாக சொல்லி என்னடா என்னடா சொல்லி நான் என் தங்கச்சி ஏமாத்தினேன் அப்படிங்கவும் நான் தான் சொல்கிறேனே மச்சான் நான் ஒன்றும் ஏமாத்தல, உன் தங்கச்சி வந்துட்டு நான் உண்மையாக தான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லவும் அதை கேட்டு மறுபடியும் கோவப்பட்டுட்டு சரவணன் அடிக்க போகவும் எல்லாரும் பார்த்தீங்கன்னா தடுக்கிறாங்க. தம்பி என்ன தம்பி என்ன பிரச்சனை, எதுக்கு வந்துட்டு இப்படி வந்துட்டு பொது இடத்துல வந்து சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? அப்போ அந்த கூட்டத்தில் இருக்கிற ஒரு லேடி பார்த்தீங்கன்னா என்னப்பா தம்பி ஏதோ வந்துட்டு பொண்ணு பிரச்சனைன்னு சொல்லி தெரியுது, அதை வந்துட்டு இப்படி நடு ரோட்டில் வச்சுட்டு பேசிகிட்டு இருந்தீங்கன்னா வீணா வந்துட்டு உங்கள் குடும்பம் மானம் தானே போகும், எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் பேசுங்கப்பா அப்படிங்கிறாங்க. சரவணனும் கோவப்பட்டுட்டு அரசியோட கையை பிடிச்சிட்டு மரியாதை என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டு போறாரு. போனவர் திரும்பி குமரவேலை பார்த்துட்டு டேய் நான் உன்னை தொலைச்சிருவேன், இன்னைக்கு நான் உன்னைக்கு கொல்லாம விட மாட்டேன் பாருடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கோவமாக போறாரு. இங்கே அரசியோ அண்ணா சொல்கிறத கேளுங்க, நீ ஒன்றும் சொல்ல வேண்டாம், வாயை மூடிட்டு என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு தர தர இழுத்துட்டு போறாரு. இங்கே குமரவேல் பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு நிற்கவும் கூட்டத்தில் இருக்கிறவங்க எப்போ உனக்கு வேறு தனியாக சொல்கிறமா கிளம்புப்பா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்குது. இங்கே பாண்டியன் பார்த்தீங்கன்னா இன்னும் அரசிக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்து பேசிகிட்டு இருக்கிறாங்க அவங்க மாமா கிட்ட. ஆமாம் மாமா, என் பொண்ணு வந்துட்டு ரொம்ப தங்கமான பொண்ணு தான், அவளை நினச்சாலும் எங்களுக்கு வந்துட்டு எந்த பயமும் இல்லை, ஊருக்குள்ளே மற்ற பொண்ணுங்களாம் வந்துட்டு எப்படி இருக்காங்களோ என்னவோ எனக்கு தெரியாது, யாரையும் வந்து நான் தப்பாக பேசக்கூடாது, ஆனால் என் பொண்ணை வந்துட்டு எனக்கு நல்லாவே தெரியும், என் பொண்ணு மேலே வந்துட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது, அவள் என்னைக்கே வந்துட்டு குடும்பத்தில் இருக்கிறவங்க கஷ்டப்படுற மாதிரி எந்த ஒரு காரியமும் பண்ண மாட்டா. அதை கேட்டால் அவங்க மாமாவை இருந்துட்டு சந்தோஷம்தான்ப்பா, நான் பொண்ணு அந்த மாதிரி நல்லபடியாக இருந்துச்சுன்னா எனக்கு சந்தோஷம்தான், நான் வந்துட்டு பொதுவாக தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லவும் பரவாயில்ல மாமா நீங்களும் இதை நல்லதுக்கு தான் சொன்னீங்க, நான் ஒன்றும் தப்பாக எடுத்துக்கல, சரி நான் சொன்ன மாதிரி வந்துட்டு உங்கள் பையனுக்கு ஏதாவது வந்துட்டு பொண்ணு கிடச்சிது அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. இங்கே சரவணன் அரசியை வண்டியில் கூட்டிகிட்டு வரவும் அரசி பார்த்தீங்கன்னா அழுதுட்டு அண்ணா சொல்கிறத கேளுங்க அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு தோளில் கையை வைக்கவும் சீ கையெடு அப்படின்னு சொல்லி தட்டி விடுறாரு. நீ பேசாத, நீ எல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணுவேன்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை, என்ன இல்லைண்ணா சாரிண்ணே அப்படின்னு சொல்லவும், வாயை மூடு, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு இப்போ என்ன சாரின்னு சொல்கிற? நீ இப்படி ஒரு காரியம் பண்ணுவேன்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நல்லா வந்துட்டு உன் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருந்த, இப்படி வந்துட்டு அசிங்கம் பண்ணிட்டியே. நீ பண்ண வேலைக்கு நீ வீட்டுக்கு வா, அப்பாட்ட வச்சு சொல்கிற, அப்போ தெரியும் உனக்கு என்னென்னு அப்படின்னு சொல்லவும் இங்கே அரசி பார்த்தீங்கன்னா அழுதுட்டு, அண்ணா ப்ளீஸ்ண்ணா தயவு செஞ்சு அப்பாட்ட மட்டும் சொல்லிடாதண்ணா ப்ளீஸ்ண்ணா அப்படிங்கிறாங்க. ஆமாம் நீ பண்ணின காரியத்துக்கு நான் கொஞ்சுவாங்களா, நான் போய் அப்பாட்ட சொல்கிறேன், அவர் என்ன பண்ணணுமோ பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஃபாஸ்ட்டாக ஓட்டிகிட்டு இருக்காரு. ஏ அரசியோ ப்ளீஸ்ண்ணா அப்பாட்ட மட்டும் சொன்னேன்னா அவர் ரொம்பவே மனசு கஷ்டப்படுவாருன்னு அப்படின்னு சொல்லவும் சரவணன் பார்த்தீங்கன்னா உடனே வண்டியை நிறுத்திட்டு இறங்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ என்ன சொன்ன அப்பாவுக்கு தெரிஞ்ச வந்து கஷ்டப்படுவாரா? இது வந்து உனக்கு மாட்டுனதுக்கு அப்புறம் தான் தெரியுதா? இந்த வேலையெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி உனக்கு தெரியலையா இந்த விஷயமெல்லாம் தெரிஞ்சு அப்பா கஷ்டப்படுவாருன்னு சொல்லிட்டு? இல்லைண்ணா அது வந்து அப்படின்னு சொல்லவும், வாயை மூடு, உனக்கு என்ன தைரியம் இருந்தால் வந்துட்டு அவன் கூட போய் சுற்றிட்டு இருப்ப. ஆமாம் வந்துட்டு எனக்கு ஒன்றுமே புரியல, முதல்ல எதுக்கு வந்துட்டு நீ அவன் கூட சுற்றுற, இது எத்தனை நாளாக நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சொல்லு, உன்னை தான் கேட்குறேன், எத்தனை நாளாக இவன் கூட ஊர் சுற்றிட்டு இருக்கே அப்படிங்கவும், இல்லைண்ணா இன்னைக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவர் கூட வெளியில் வந்த அப்படின்னு சொல்லவும், உனக்கு வந்து இந்த பொறுக்கி பையன் அவரு ஆயிட்டாரா? பார்த்தீங்கல்ல, என்னையெல்லாம் பார்த்தா வந்து பயந்து நடுங்கி ஒதுங்கி நிற்கிறவன் இப்போ ஏன் முன்னாடியே வந்துட்டு மச்சான் மச்சான்னு சொல்லி கூப்பிட்றான். அவனுக்கு வந்துட்டு நான் மச்சானா? முளைச்சு 3 இலை விடல, படிப்பும் வந்துட்டு முடிக்கல, அதுக்குள்ளே வந்துட்டு உனக்கு காதல் கேட்குதா? காதல் அப்படியே வந்துட்டு காதலிச்சு தொலைகிறதா இருந்தாலும் நீ வேற யாரையாவது காதலிச்சிருந்தா கூட நான் போனா போதுன்னு சொல்லி விட்டுருப்ப. போயும் போய் அவனை போய் காதலிச்சிருக்க, ஊருக்குள்ளே வந்துட்டு உனக்கு வேற யாருமே கிடைக்கலையா? இல்லைண்ணா அது வந்து அப்படின்னு சொல்லவும், வாயை மூடு, நீ பேசாத, நீ இப்படி ஒரு காரியம் பண்ணுவேன்னு சொல்லிட்டு நானே வந்துட்டு எதிர்பார்க்கல. உம்மனை நான் வந்துட்டு அவ்வளோ பாசம் வச்சிருந்தேன், அவ்வளோ நம்பிக்கை வச்சிருந்தேன், ஆனால் எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு நிமிஷத்துல எல்லாத்தையும் கெடுத்து விட்டுட்டேன். நீ என்ன விடு, இல்லை சரவணனை விடு, கதிரையும் கூட விடு, என் அம்மாவை கூட விடு, ஆனால் அப்பாவை பற்றி நீ ஒரு நிமிஷம் நினச்சி பார்த்தியா? அவர் உன் மேலே வந்துட்டு எவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காரு, எவ்வளோ பாசம் வச்சிருக்காரு. ஆவுனா வந்துட்டு என் பொண்ணு என் பொண்ணுன்னு சொல்லிட்டு உன்னை தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவார், உன் மேலே அம்புட்டு நம்பிக்கை வச்சிருக்காரு. ஆனால் அந்த நம்பிக்கையெல்லாம் வந்துட்டு அத்தனையுமே வந்து சரிச்சு தள்ளிட்டீல நீயே. இங்கே அரசியோ அழுதுட்டு, இல்லைண்ணா நான் வந்துட்டு பண்ணது தப்பு தானே, என்ன மன்னிச்சிருண்ணே மன்னிச்சிருண்ணே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிட்டு இப்போ வந்துட்டு மன்னிப்பு கேட்டு என்ன பிரயோஜனம்? நீ மரியாதையை வந்து வண்டியில் ஏறு, எதுவாக இருந்தாலும் அப்பாவே வந்து முடிவு பண்ணட்டும் அப்படின்னு சொல்லவும், அப்போ அரசி இருந்துட்டானே ப்ளீஸ் நான் அப்பாட்ட மட்டும் இந்த விஷயத்த சொல்லிடாதானே அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. நீ நல்லா படிக்கணும், மேல் படிப்பெல்லாம் படித்து நல்லா பெரிய ஆளாக வரணும்னு சொல்லிட்டு உன்னை நம்பி வந்துட்டு படிக்கிறதுக்கு அனுப்புனா நீ இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டு வந்திருக்க, இதெல்லாம் தெரிஞ்சால் வந்துட்டு அப்பா வந்துட்டு என்ன நினைப்பாரு, முதல்ல இந்த விஷயத்தை அவர் தாங்கிக்குவாரா அப்படின்னு சொல்லவும், நான் அதானே சொல்கிறேனே அப்பாட்ட சொல்லாதானே அப்படின்னு சொல்லவும், ஆமாம் நீ இப்போ பண்ணின திருட்டுத்தனத்தையெல்லாம் வந்துட்டு நான் வீட்டில் யார்கிட்டையும் சொல்லாமல் நானும் வந்துட்டு நீ ஊர் சுற்றிட்டு வரதையெல்லாம் வந்து கண்டு காணாமல் இருக்கணுமா? அப்படி இருந்தால் உனக்கு சந்தோஷம் தானே, அப்போ மறுபடியும் நீ அவன் கூட வந்துட்டு ஊர் சுற்றிட்டு இருப்ப அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் இல்லைண்ணா இல்லைண்ணா கண்டிப்பாக வந்துட்டு இனிமேல் அந்த மாதிரி நான் பண்ணவே மாட்டேனே, நான் இனிமேல் வந்துட்டு அவரை பார்க்க மாட்டேன் பேச மாட்டேனே, ப்ளீஸ் நான் அப்பாட்ட மட்டும் இந்த விஷயத்த சொல்லிடாதானே அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. இன்னி நீ பண்ணாமல் இருந்து என்ன, அதான் ஆல்ரெடி எல்லா தப்பு பண்ணிட்டே இல்லை, நீ முதல்ல வண்டியில் ஏறு, முதல்ல வண்டியில் ஏறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வண்டி ஸ்டார்ட் பண்ணுறாரு. இங்கே அரசியோ அண்ணா ப்ளீஸ்ண்ணா தயவு செஞ்சு சொன்னா கேளுண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அழுகவும், மறு ஏறிய வண்டியில் ஏறு அப்படிங்கிறாரு. அப்போவும் அரசி பார்த்தீங்கன்னா அழுதுட்டே நிற்கவும், இங்கே பாரு நடு ரோட்டில் பொட்டை பிள்ளை கை நீட்டி அடிக்க வேண்டாம்னு சொல்லி நினைக்கிறேன், மறு ஏறி நீ வண்டியில் ஏறிடு அப்படின்னு சொல்லி கத்தவும், இங்கே அரசியை பார்த்தீங்கன்னா அழுதுட்டே வண்டியில் ஏறி உட்காந்துக்கிறாங்க. அண்ணா ப்ளீஸ் நான் இனிமேல் வந்துட்டு நான் கண்டிப்பாக எந்த தப்பு பண்ண மாட்டேனே, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருந்தேன், அப்பாட்ட மட்டும் இந்த விஷயத்த சொல்லிடாத, வீட்டில் யார்கிட்டையும் சொல்லிடாதானே அப்படின்னு சொல்லவும், நீ வாயை மூடு, நீ பண்ணின காரியத்துக்கு உன்னை இப்படி சும்மா விட சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உடனே ஃபோன் எடுத்துட்டு இங்கே செந்திலுக்கு கால் பண்ணுறாரு. ஆ சொல்லுண்ணே என்ன விஷயம் அப்படிங்கவும், டே எங்கடா இருக்க அப்படிங்க, நான் மளிகை கடையில் தானே இருக்கேன் அப்படிங்கிறாரு. அப்பா எங்கே அப்படிங்கவும், பக்கத்தில் தானே இருக்காரு, என்ன விஷயம் என்ன அப்படிங்கவும், நீங்கள் ரெண்டு பேருமே உடனே கிளம்பி வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே செந்தில் ஒன்றும் புரியாமல் எதுக்குண்ணே அப்படின்னு சொல்லவும், டே எதுக்குன்னு சொன்னாதான் வருவியா, நீ ரெண்டு பேரும் சீக்கிரம் கிளம்பி வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிறாரு. என்னண்ணா ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆமாண்டா நீங்கள் ரெண்டு பேருமே உடனே கிளம்பி வீட்டுக்கு வாங்க அப்படிங்கவும், என்னென்ன சொல்கிற, என்ன பிரச்சனை அப்படிங்கவும், ஏன் என்ன பிரச்சனையும் சொன்னாதான் வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கத்துறாரு. சரிண்ணே சரிண்ணே நான் அப்பாட்ட சொல்லிட்டு கிளம்பி வரோம் அப்படின்ட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. இவருடைய ஃபோனில் பேசிட்டு இருக்கிறத பாண்டியனும் அவங்க மாமாவை பார்த்தீங்கன்னா ஒன்றும் புரியாமல் பார்த்துட்டு இருக்காங்க. இங்கே ஃபோனை கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பாண்டியன் வந்துட்டு, இளைய செந்தில் என்னடா என்னாச்சு, யார் அது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அப்பா அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனோட மாமாவையே பார்த்துட்டு தயங்குறாரு. என்னடா என்ன முடிச்சிட்டு இருக்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்கவும், இல்லைப்பா சரவணன் தான் கால் பண்ணாரு, உடனே கிளம்பி வீட்டுக்கு வர சொல்றாரு அப்படிங்கிறாங்க. இங்கே சக்திவேல் முத்துவேல் அப்போ தான் 3 பேர் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்தீங்கன்னா இங்கே தேட்டர் வாசல்ல நின்னுட்டு குமரவேல் சக்திவேலுக்கு கால் பண்ணுறாரு. அப்பா ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லவும், என்னடா என்னாச்சு குமரவேல் சொல்லு அப்படிங்கிறாரு. இல்லைப்பா நானும் வந்துட்டு அரசிய தேட்டருக்கு வந்தோம், இங்கே ஒரு பெரிய பிரச்சனையாயிடுச்சுப்பா அப்படின்னு சொல்லவும், இங்கே சக்திவேல் பார்த்தீங்கன்னா இருடா சரியாக கேட்கல அப்படின்ட்டு, ஆனால் இங்கே சிக்னல் ப்ராப்ளமாக இருக்குது, நான் கொஞ்சம் வெளியில் போய் பேசிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டுக்கு முன்னாடி வந்து நின்று பேசிட்டு இருக்காரு. சொல்லுடா என்ன பிரச்சனையாச்சு அப்படிங்கவோ, இல்லைப்பா நானும் அரசியும் வந்துட்டு சினிமாக்கு வந்தோம், ஆனால் அந்த நேரம் பார்த்தீங்கன்னா சரவணன் வந்து எங்களை பார்த்துட்டான்ப்பா, பெரிய பிரச்சனையாயிடுச்சு அப்படிங்கிறாரு. டேய் என்னடா சொல்கிற அப்படிங்கவோ, ஆமாப்பா படம் முடிச்சு வெளியில் வரும்போது சரவணன் எங்களை பார்த்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. டேய் என்னடா சொல்கிற, அவன் அடிக்கிற வரைக்கும் நீ என்னடா பண்ணிட்டு இருக்க, திருப்பி அடிக்க வேண்டியதாண்டா அப்படின்னு சொல்லவும், பா அடிக்கிறதெல்லாம் வந்துட்டு ஒரு பெரிய விஷயம் இல்லைப்பா, நம்ம காரியம் தானே முக்கியம் அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் சரிடா கடைசியில் இப்படி கவுத்துட்டியேடா, நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், அந்த பிள்ளை காதலிக்கிற மாதிரி ஏமாற்றி தாலியை கட்டி வீட்டுக்கு வாடான்னு சொன்னால் நீ என்னடா வந்துட்டு இப்படி சொதப்பி வச்சுட்டு அப்படிங்கிறாரு. இல்லைப்பா இப்படிலாம் நடக்குன்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல அப்படிங்கவும், உன்னை யாரா வந்துட்டு அந்த பிள்ளை தேட்டரை கூட்டிகிட்டு போக சொன்னது, பா நான் தான் சொல்கிறேனேப்பா அவன் இப்படிலாம் நடக்கும்னு சொல்லி நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைப்பா அப்படிங்கவும், சரி விடு நடந்தது நடந்தாச்சு என்ன பண்ணுறது அப்படிங்கவும், இல்லைப்பா சரவணன் வந்துட்டு அரசி கூட்டிகிட்டு ரொம்ப கோவமாக வீட்டுக்கு வரான், வீட்டில் போய் எல்லாத்துக்கிட்டையும் சொல்ல போகிறேன்னு வந்துட்டு இருக்கான்ப்பா, இது ஏதோ பெரிய பிரச்சனையாகும் போலப்பா அப்படிங்கிறாரு. அதுக்கு என்னடா பண்ண முடியும், ஆகட்டும் ஆகட்டும் என்னதான் நடக்குதுன்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம் அப்படிங்கவும், இப்போ நான் என்னப்பா பண்ணட்டும் அப்படிங்கிறாரு. நீ கிளம்பி வீட்டுக்கு வாடா அப்படிங்கிறாரு. பா அங்கே ஏதாவது பெரிய பிரச்சனை ஆயிரும்ப்பா, நான் இப்போ வீட்டுக்கு வரதா அப்படின்னு சொல்லி கேட்கவும், டே நீ எதுக்குடா வந்துட்டு பயந்துருக்கிற, நீ வீட்டுக்கு வா, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாரு. இல்லைப்பா இந்த விஷயம் மட்டும் பெரியப்பாக்கு தெரிஞ்சதுன்னா அவர் ரொம்ப கோவப்படுவார்ல அப்படின்னு சொல்லவும், டே என்னைக்கு இருந்தாலும் வந்துட்டு அவருக்கு தெரியத்தானே போகுது, அது என்னைக்கு தெரிஞ்சுட்டு போகுது, எதுவாக இருந்தாலும் நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம், இதையெல்லாம் வந்துட்டு எதிர்பார்த்து தானே இந்த வேலையில நம்ம செஞ்சோம், நீ தைரியமாக கிளம்பி வீட்டுக்கு வா, உங்க அப்பா நான் இருக்கேன் அப்படிங்கிறாரு. ஒரு பக்கம் பாண்டியன் அவரோட பொண்ணு அரசியை பற்றி அவங்க மாமா கிட்ட ரொம்ப பெருமையாக பேசிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அரசி என்னடான்னா இந்த வேலை பார்த்து வச்சிருக்காங்க. இதில் அரசியை கூட்டிட்டு வர சரவணன் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லுவாரா. இந்த விஷயம் தெரிஞ்ச பாண்டியன் என்ன முடிவெடுக்க போறாரு, ரெண்டு குடும்பத்துக்கு நடுவில் என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்ம அடுத்தடுத்த எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. நன்றி.